சேலம் அம்மாபேட்டை சித்தேஸ்வரா அருகே பிரசித்தி பெற்ற பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ காளியம்மன் திருக்கோவிலில் ஆடி மாத கடைசி வெள்ளிக்கிழமை மற்றும் வரலட்சுமி பூஜை முன்னிட்டு அம்மனுக்கு ரத்தனங்கி அணிவிக்கப்பட்டு நறுமண மலர் மாலைகள் சூட்டி பழங்களால் மாலை அணிவிக்கப்பட்டு சிறப்பு அலங்காரத்தில் காட்சியளிக்க அம்மனுக்கு அஷ்டோத்திர நாமவழிகள் கூறி அர்ச்சனை செய்து பஞ்ச கற்பூர ஆரத்தியுடன் கற்பூர தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். சேலம் நெத்திமேடு தண்ணீர் பந்தல் ஸ்ரீ மகா காளியம்மன் திருக்கோவிலில் ஆடி மாத கடைசி வெள்ளிக்கிழமை வரலட்சுமி விரதம் முன்னிட்டு ஆலயம் முழுவதும் வண்ண காகித பூக்களால் சிறப்பாக அலங்கரித்து மூலஸ்தானத்தில் காட்சியளிக்கும் காளியம்மனுக்கு மாங்கல்ய கயிறுகளால் சிறப்பாக அலங்காரம் செய்து பிரம்மாண்டமாக மலர் மாலைகள் அணிவித்து கணபதிக்கும் தங்க கவசம் அணிவிக்கப்பட்டு சிறப்பாக அலங்கரித்ததும் மூலஸ்தானத்தில் காட்சி அளிக்கும் அம்மனுக்கு குங்கும அர்ச்சனை செய்து பஞ்ச கற்பூர ஆரத்தியுடன் கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டதும் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அனைவருக்கும் விபூதி குங்கும பிரசாதம் மாங்கல்ய கயிறு கண்ணாடி வளையல்கள் வழங்கப்பட்டது. சேலம் கொடம்பைக்காடு ஸ்ரீ மகாகாளியம்மன் திருக்கோவிலில் ஆடி மாத கடைசி வெள்ளிக்கிழமை முன்னிட்டு ஆலயம் முழுவதும் பச்சை வண்ண பந்தலிட்டு நறுமண மலர்களால் தோரணங்கள் கட்டி மூலஸ்தானம் முழுவதும் கண்ணாடி மாங்கல்ய கயிறுகள் தொங்கவிடப்பட்டு அம்மனுக்கு நறுமண மலர் மாலைகள் சூட்டி அழகாக காட்சி அளித்த அம்மனுக்கு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் விபூதி குங்கும பிரசாதம் மற்றும் மாங்கல்ய கயிறு வழங்கப்பட்டது. சேலம் பொன்னம்மாப்பேட்டை ஸ்ரீ ராமலிங்க சௌடேஸ்வரி அம்மன் திருக்கோவிலில் ஆடி மாத கடைவெள்ளியை முன்னிட்டு மூலவர் ஸ்ரீ சௌடேஸ்வரி அம்மன் கஜலட்சுமி ஆக இருபுறம் யானை அம்மனுக்கு மாலை சூட்டுவது போல தாமரை மலர் மீது நின்ற திருக்கோலத்தில் காட்சி அளித்த அம்மனுக்கு அர்ச்சனை செய்து தீப ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. பின்னர் வரலட்சுமி விரதம் முன்னிட்டு உற்சவ சௌடேஸ்வரி அம்மன் கும்ப கலசம் மகா மேரு உள்ளிட்டவற்றை ஆலய வளாகத்தில் சிறப்பாக அலங்கரித்து மஞ்சள் தாலி கயிறு வைத்து சிறப்பு பூஜை செய்து பெண்களுக்கு வழங்கப்பட்டது. சேலம் அஸ்தம்பட்டி அருகே பிரசித்தி பெற்ற பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் திருக்கோவிலில் ஆடி மாத கடைசி வெள்ளிக்கிழமை முன்னிட்டு மூலவர் அம்மனுக்கு கும்ப லட்சுமியாக கும்ப கலசத்தை பல்வேறு விதமான நகை ஆபரணங்களால் பிரம்மாண்டமாக அலங்கரித்து கும்ப கலசத்தில் வீற்றிருக்கும் தேவியாக மாறி அம்மனுக்கு பல்வேறு விதமான நகை ஆபரணங்களால் சிறப்பாக அலங்கரித்தனர். தெய்வங்களுக்கு தீப ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. பக்தர்கள் ராகு காலத்தை முன்னிட்டு துர்க்கை அம்மனுக்கு விளக்கேற்றி வழிபட்டனர். சேலம் கருங்கல்பட்டி ஸ்ரீ ராமலிங்க சௌடேஸ்வரி அம்மன் திருக்கோவிலில் ஆடி மாத கடைசி வெள்ளிக்கிழமை வரலட்சுமி விரதம் முன்னிட்டு அம்மனுக்கு மாதுளை பழ முத்துக்களால் அலங்கரித்து முகத்திற்கு மஞ்சள் காப்புடன் நறுமண மாலைகள் சூற்றி நின்ற கோலத்தில் அழகாக காட்சி அளிக்க அம்மனுக்கு குங்கும அர்ச்சனை செய்து கற்பூர தீபாராதனை காட்டப்பட்டது.
ராகுகால பூஜை முன்னிட்டு துர்க்கை அம்மனுக்கு பக்தர்கள் துர்க்கை அம்மன் பாடல்கள் பாடியும் நெய் விளக்கேற்றியும் அம்மனை வழிபட்டனர். கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் விபூதி குங்கும பிரசாதம் மற்றும் அன்ன பிரசாதம் வழங்கப்பட்டது. சேலம் அம்மாப்பேட்டை ஸ்ரீ பலப்பட்டறை மாரியம்மன் திருக்கோவில் ஆடி மாத கடைசி வெள்ளிக்கிழமை மற்றும் வரலட்சுமி விரதம் முன்னிட்டு மூலவர் அம்மனுக்கு முகத்திற்கு மஞ்சள் காப்புடன் தாலி கயிற்றால் சிறப்பாக அலங்கரித்து கண்ணாடி வளையல்கள் மாலை அணிவித்து தாமரை மலர் மாலைகள் வைத்தும் கற்கள் பதித்த நகை ஆபரணங்களும் அலங்கரித்தனர். அருகே உற்சவர் அம்மனையும் கண்ணாடி வளையல் மாலை அணிவித்து அலங்கரித்ததும் நெய்வேத்தியம் சமர்ப்பித்து கும்ப ஆரத்தி பஞ்ச கற்பூர ஆரத்தி காட்டி உதிரி பூக்களால் அர்ச்சனை செய்து கற்பூர தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து ஆலயத்திற்கு வருகை புரிந்த பெண்களுக்கு கண்ணாடி வளையல்கள், மாங்கல்ய கயிறு, மஞ்சள் குங்குமம் வழங்கப்பட்டது. கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் விபூதி குங்கும பிரசாதம் மற்றும் அன்ன பிரசாதம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சி ஏற்பாடுகளை சேலம் மாவட்ட பார்க்கவ குல முன்னேற்ற சங்க தலைவர் A Rajendran, M S Vaithilingam, A Kaliyamoorthy, U Murugan, S Thillaikarasu ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர். சேலம் தேர்வீதி அருகே பிரசித்தி பெற்ற பழமை வாய்ந்த ஸ்ரீ அங்காளம்மன் கோவிலில் ஆடி மாத கடைசி வெள்ளிக்கிழமை வரலட்சுமி விரதம் முன்னிட்டு அம்மனின் முகத்திற்கு விசேஷ அலங்காரம் செய்து மாங்கல்ய கயிறுகளால் கிரீடம் ஆடை அலங்காரம் செய்து நறுமண மலர் மாலைகள் சூட்டி சிறப்பாக அலங்கரித்தனர். ஆலயத்தில் காட்சியளிக்கும் வீரபத்திரர், பேச்சியம்மன், உற்சவர், அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆகிய தெய்வங்களும் சிறப்பு அலங்காரத்தில் காட்சியளிக்க அர்ச்சனை செய்ததும் தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. ஆடி மாத கடைசி வெள்ளிக்கிழமை வரலட்சுமி விரதம் முன்னிட்டு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மனின் கொடிமரம் முன்பு பக்தர்கள் நெய் விளக்கேற்றி வழிபட்டனர். கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் விபூதி குங்கும பிரசாதம் மற்றும் அன்ன பிரசாதம் வழங்கப்பட்டது. சேலம் பொன்னம்மாப்பேட்டை பால திரிபுர சுந்தரி வாசவி கன்னிகா பரமேஸ்வரி அம்மன் தேவஸ்தானத்தில் வரலட்சுமி விரதத்தை முன்னிட்டு சிறப்பு அலங்கார பூஜை நடைபெற்றது. மூலஸ்தானத்தில் காட்சியளிக்கும் ஸ்ரீ வாசவி கன்னிகா பரமேஸ்வரி அம்மனுக்கு மகாலட்சுமி அலங்காரம் செய்து கண்ணாடி வளையல்களால் மூலஸ்தானம் முழுவதும் அலங்கரித்து தோரணங்கள் கட்டியும் கண்ணாடி வளையல்களின் நடுவே கையில் கண்ணாடி வைத்துக் கொண்டு கண்ணாடியில் முகம் பார்த்து ரசித்தவாறு பக்தர்களுக்கு காட்சியளித்தார். ஆலயத்தின் வளாகத்தில் மகாலட்சுமி தேவியை அலங்கரித்தும் கணநாதனையும் மஞ்சளில் அலங்கரித்து பெண்கள் குத்துவிளக்கை ஏற்றி வைத்து வரலட்சுமி பூஜையை குத்துவிளக்கு பூஜை செய்தனர். இதனைத் தொடர்ந்து வரலட்சுமி விரத நோன்பு பாடல்கள் பாடி பக்தர்கள் மஞ்சள் குங்குமத்தாலும் உதிரி பூக்களாலும் அர்ச்சனை செய்து சிறப்பு வழிபாடு செய்தனர். பின்னர் மூலஸ்தானத்தில் காட்சியளிக்கும் அம்மனுக்கு பஞ்ச கற்பூர ஆரத்தியுடன் கற்பூர தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் விபூதி குங்கும பிரசாதம் மற்றும் அன்ன பிரசாதம் வழங்கப்பட்டது.